தற்போதைய செய்தி, சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு பெண் உயிரிழந்திருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் கணேஷ் இணைகிறார். விபத்தில் பெண் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கூடுதல் தகவல்களை அவரிடம் கேட்கலாம். கணேஷ்குமார், இப்போ பெண்ணினுடைய சிகிச்சை நிலவரம் என்ன? வேறு யாருக்கேனும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா?
காயத்ரி, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே நதிக்குடி என்ற கிராமத்தில் ரவிசங்கர் என்பவருக்கு சொந்தமான பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. இந்த பட்டாசு ஆலையில் தரை சக்கரம் என சொல்லப்படக்கூடிய அந்த பட்டாசுக்கான ரசாயன மூலப்பொருட்களை செலுத்தும் பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக உராய்வு ஏற்பட்டு திடீர் வெடிவிபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெடிவிபத்தில் அந்த பணியில் இருந்த தங்கம்மாள் என்ற பெண்மணி பலத்த காயமடைந்திருக்கிறார். அவரை உடனடியாக சக ஊழியர்கள் மீட்டு தற்போது சிவகாசியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பட்டாசாலையை பொறுத்தவரை சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணியாற்றி வரக்கூடிய நிலையில் விபத்து என்பது அந்த லேசான விபத்து என்பதால் மற்ற சக தொழிலாளர்களும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார்கள். பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டாலும் கூட இந்த விபத்து தொடர்பாக காவல்துறையினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் அந்த தற்போது இந்த பட்டாசு ஆலையில் ஆய்வு நடத்தி வருகிறார்கள். குறிப்பாக கடந்த நான்காம் தேதி சாத்தூர் அருகே ஏற்பட்ட பட்டாசாலை வெடிவிபத்தில் ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று இந்த பட்டாசாலை வெடிவிபத்து என்பது ஒரு ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. சிவகாசியில் தொடரும் பட்டாசாலையை தடுப்பதற்கான பல்வேறு முயற்சிகள் நடைபெற்றாலும் கூட இந்த வெடிவிபத்து என்பது தவிர்க்க முடியாமல் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடியது தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். காயத்ரி, அவரது உடல்நிலையும் தற்போது சீராக இருப்பதாகவும் கிட்டத்தட்ட இருபது சதவீதம் தீக்காயம் என்பதால் அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காயத்ரி.
நன்றி கணேஷ்குமார், கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்காக.